வணக்கம் அன்புள்ளங்களே, நான் மரியராஜ் சிந்துஜா. நான் என் பூ உடலை விட்டு சென்று இன்று பன்னிரண்டு நாட்கள் நகர்ந்துவிட்டது. ஆனால் என்னால் இருக்கவோ நிற்கவோ உறங்கவோ முடியவில்லை. காரணம், தம்பனைக்குளம் என்ற குக்கிராமத்தில் இரண்டு அண்ணன்களுக்கு ஒரு செல்ல மகளாகவும் செல்வ மகளாகவும் பிறந்தேன். மன்னார் முருங்கன் மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் போது சிறந்த மாணவியாகவும் சிறந்த தலைவியாக, ஏன் சிறந்த நண்பியாக என பல பட்டங்களை பெற்று உயர்தர பிரிவில் வர்த்தகத்துறையை தேர்ந்தெடுத்து ஆசான்களின் செல்வ பிள்ளையாகவும் வீட்டின் ராணியாகவும் வலம் வந்தேன். உயர்தர பெறுபேறு வெளிவந்தது. டூ ஏ பி சித்தி பெற்று மன்னார் மாவட்டத்தில் நாலாம் நிலை பெற்றேன். மிகவும் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்த எனக்கு நான் படிக்க வேண்டும் என்பதற்காக எனது இரு அண்ணன்மார்களும் கல்லுடைத்து மண்வெட்டி மூடை தூக்கி படிப்பித்தார்கள். நான் எந்த கஷ்டமும் படவில்லை. வீட்டில் மகாராணியாக, வெளியில் இளவரசியாக, ஏன் சொந்தங்களுக்குள் செல்லப்பிள்ளையாக வலம் வந்தவள். எல்லோருக்கும் போல் பருவ வயதில் என்னையும் சற்று சீன்றி பார்த்தது அந்த காதல். வெளியில் இல்லை, என்னை சுற்றித் திரியும் உறவுமுறை மச்சான் தான் என் காதலன். அவனுக்கு நான் வைத்த பெயர் செல்லக்குட்டி. என் குடும்பத்தைப் போல் அவனும் கூலி வேலை செய்யும் ஒரு தொழிலாளி. மேசன் வேலை முதல் வர்ணம் தீட்டும் தொழில் வரை நேர்த்தியாக செய்து முடிப்பான். எனக்கு வெட்டுப்புள்ளி அடிப்படையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் மேனேஜ்மெண்ட் கிடைத்தது. நான் கொழும்பில் கேம்பஸில் பெரிய படிப்பு படிக்கப் போகிறேன் என்று எனது பெற்றோரும், ரூமிற்கும் சாப்பாட்டிற்கும் மாதம் இவ்வளவு வேணும் என்று அண்ணன்மாரும், கைச்செலவுக்கும் போன் கதைக்க என்று என் செல்லக்குட்டி நாட்கூலியில் மிச்சம் பிடித்து பணம் தந்து பட்டம் பெற வைத்தார்கள். இறுதியாண்டு பரீட்சை முடிந்தது. நான் விரும்பிய என் காதலனை எவ்வித மறுப்புமின்றி மணம் முடித்து வைத்தார்கள். நான் படிக்க வேண்டும், நான் நல்ல தொழில் செய்து பெரியவளாக எங்கள் ஊரில் இருக்க வேண்டும் என்று தங்கள் இருவர் வாலிப வயதையும் விட்டு எனக்காக வாழ்ந்தார்கள் என் அண்ணன்மார். திருமணம் முடித்து கர்ப்பிணியானேன். என்னையும் என் கணவரையும் விட சந்தோஷப்பட்டது என் பிறப்புகள்.
நாட்கள் நகர்ந்தன. எட்டாம் மாதத்தில் நஞ்சுக்கொடியில் ஒரு சிறு விலகல் என சொன்னதும் துடித்து போனேன். ஆனால் மருத்துவம் என்னை கைவிடவில்லை. மூன்று நாளில் சரி செய்து வீட்டுக்கு அனுப்பினார்கள். ஜூலை மாதம் பெருமாதம் என்றார்கள். எனக்கும் செல்லக்குட்டிக்கும் ஒரே குஷி. காரணம் எனது பர்த்டே ஜூலை டுவெண்ட்டி செவன்த். ஆனால் ஆறாம் திகதி வலியெடுத்தது. ஏழாம் திகதி என் மகன் பிறந்தான் இரவு ஒன்பது மணிக்கு. பதினோராம் தேதி வீட்டுக்கு போனேன். பதினேழாம் திகதி முருங்கன் ஆஸ்பத்திரியில் தையல் வெட்டப்பட்டது. சரியாக இருபது நாளில் எனக்கு இரத்தப்போக்கு ஆரம்பமானது. அன்று ஜூலை டுவெண்ட்டி செவன்த் எனக்கு இருபத்தி ஏழாவது பர்த்டே. எனது கணவர் அவசர வேலையாக வெளி மாவட்டத்திலிருந்து என்னை பார்க்க கேக்கோடும் சட்டையோடும் ஓடி வந்தார். நான் கேக் வெட்டி சாப்பிட்டு நித்திரை கொண்டு இரவு இரத்தப்போக்கு அதிகரிக்கவே ஆம்புலன்ஸ் பிடித்து மன்னார் வைத்தியசாலை நோக்கி சென்றோம். நடந்து போய் ஆம்புலன்ஸில் ஏறினேன். ஆம்புலன்ஸில் படுக்கவில்லை. என் இருபது நாள் மகனுடன் கதைத்து பேசி கொஞ்சி விளையாடினேன். எனக்கும் தெரியாது என்னை மருத்துவர்கள் கொல்லப் போகிறார்கள் என்று. மகனுக்கும் தெரியாது என் அம்மாவுடனான கடைசி விளையாட்டு, கடைசி முத்தம் இதுவென்று. நான் கடுமையான நோயாளி என ஆம்புலன்ஸ் விரைந்து நடுச்சாமம் ஒன்று இருபது மணிக்கு வைத்தியசாலைக்கு போனோம். அங்கு நான் சக்கர நாற்காலியில் ஓபிடிக்கு சென்று நானே சுய நினைவோடு என்னை பற்றி கூறி அனுமதிக்கப்பட்டேன். மகப்பேற்று பெண்கள் விடுதி இலக்கமாறில். எனக்கு இரத்தப்போக்கு அதிகரித்திருப்பதை கண்ட தாதியர் கடைசி கட்டிலில் விட்டார்கள். நானே உடை மாற்றி நானே மேல் கழுவி வந்ததும் பிரஷர் மெஷினும் பல்ஸ் மெஷினையும் மட்டும் பூட்டிவிட்டு அவர்கள் அவர்களின் இடத்திலிருந்து என்னை பார்த்தார்கள். நானும் அம்மாவும் என் மகனும் டாக்டர் வருவார் டாக்டர் வருவார் என்றிருந்து பிள்ளைக்கு இருமுறை தாய்ப்பால் கொடுத்து விட்டேன். மகனுக்கும் தெரியாது இதுதான் என் அம்மாவிடமிருந்து கிடைக்கும் கடைசி பால் என்று. எனக்கும் தெரியாது இதுதான் கடைசியாக எனக்கும் என் மகனுக்குமான தாய்மை தொடர்பென்று. டாக்டர் வரவில்லை, நர்ஸும் வரவில்லை, ஏன் அட்டெண்டன்ட் கூட வரவில்லை. பொழுது விடிய தொடங்கியது. இரத்தப்போக்கு சடுதியாக அதிகரித்தது. நான் பாத்ரூம் போட்டு வந்ததும் காலால் ஓடிய என் குருதிக்கு மேலே நான் விழுந்து விட்டேன். எழும்ப முடியவில்லை. கண் திறப்படவில்லை. என் அம்மா மிஸ் மிஸ் என்ற பிள்ளை விழுந்து போச்சு, ஓடி வாங்கோ வாங்கோ என்றதும் பக்கத்து வாட்டுக்கு குழந்தைகளை பார்க்க வந்த டாக்டர் என் நிலை கண்டு வைத்தியத்தை ஆரம்பித்தார்.
ஆறாம் வாட்டிலேயே என் அரை உயிர் போய்விட்டது. மிகுதியை தியேட்டரில் போக்காட்டி விட்டு அம்மாக்கு சொன்னார்கள், ஐசியூவில் உங்கள் மகளை போடப் போகிறோம் என்று. பின் சற்று நேரத்தில் எனக்கு முன்னாலேயே கலைத்தார்கள். எவ்வாறு அந்த அம்மாக்கு கூறுவது? யார் சொல்லுவது இறப்பு செய்தியை? அவ வயது போனவா தானே, இரவிரவா நின்றவா களைத்து விட்டா, அழுது குளற மாட்டா, நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லும் போதே என் அம்மாவும் செல்லக்குட்டியும் வெள்ளை உடுப்பணிந்து உள்ளுக்கு வந்தார்கள். என்னிடம் உயிரற்ற உடலத்தை பார்த்தார்கள், அழுகிறார்கள், குளறினார்கள். அந்த இடைவெளியில் என் அம்மாவின் கையிலிருந்த என் மருத்துவ கொப்பிகளை ஒரு தாதி பறித்தெடுத்து கொண்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு ஓடினாள். நான் பார்க்கிறேன். எனக்கு அதை தடுக்கவோ அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லவோ என் செல்லக்குட்டிக்கு தேற்றவோ என் பிள்ளையை முத்தமிடவோ முடியவில்லை. எனது அண்ணன்மார் போலீசில் வழக்கு போட்டு என் உடலத்தை பெற்று அடக்கம் செய்து விட்டார்கள். பந்தல் கலட்டி கதிரைகள் அடுக்கப்பட்டு ஏன் என் வீட்டில் உலையும் மூட்டிவிட்டார்கள். யாருமே வீட்டுக்கு வரவில்லை, எதுவும் கதைக்கவில்லை. என்னை தவிர என் வீட்டில் யாரும் பெரிதாக படிக்கவில்லை. டாக்டர் அர்ஜுனா அண்ணா கணவருடன் கதைக்கும் போது என் அம்மாவும் கணவரும் அவரை மன்றாடி கேட்டார்கள், நீங்கள் ஒருக்கா மன்னாருக்கு வர முடியுமா என்று. காரணம், அந்த ரிப்போர்ட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது என்றதும் அவர் எங்களுக்காக இரவோடு இரவாக ஓடி வந்தார். ஆனால் அவரை போலீஸ் பிடித்து சிறைக்கு அனுப்பிவிட்டார்கள். அவருக்கு எதிராக மன்னாரைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் இருபத்தி இரண்டு பேர் வாதாடினார்கள். ஆனால் நான் மன்னாரை பிறப்பிடமாக கொண்ட ஒரு யுவதி, என்னை யாருமே திரும்பி பார்க்கவில்லை. இன்று நான் கை கால்களற்ற காற்று வடிவில் மன்னாருக்கும் நீதிமன்றத்திற்கும் வைத்தியசாலைக்கும் திரிகிறேன். என் பிள்ளைக்கு போத்தலில் பால் குடிக்க தெரியாது. நான் பார்க்கும் போது என் பிள்ளை போத்தலை தட்டிவிட்டு அழுகிறது. என் இழப்புக்கு யார் நீதி கொடுத்தாலும் என்னை வீட்டுக்கு கூட்டி வர யாராலும் முடியாது. என் பிள்ளை அம்மா இல்லாத அனாதை. என் கணவன் மனைவி இல்லாத பாவி. என் பெற்றோருக்கு இறக்கும் வரை கடவுள் கொடுத்த மிகப்பெரிய தண்டனை. என் அண்ணன்மார் கொழும்பிலிருந்து நான் பஸ் ஏறி மன்னார் வரும் வரை தூங்காத கண்களுடன் விழித்திருப்பார்கள். அதேபோல் இன்று என்னை எதிர்பார்த்து தூங்காமலே இருக்கிறார்கள். நான் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறேன். சட்டம் அவர்களை தண்டிக்காவிட்டாலும் அவர்களின் மனச்சாட்சிக்குள் உள்ளிருந்து நான் அவர்களை தண்டிப்பேன். இது சத்தியம். மீண்டும் ஒருவர் மன்னாரில் இறந்ததாக வரலாறுகள் பேசக்கூடாது. நன்றி.